எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த இனிய புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல இருந்து நீங்க நினைச்ச அத்தனை நல்லதும் உங்களுக்கு கிடைக்கணும் மற்றும் உங்களோட எல்லா கஷ்டமும் இந்த நாள்ல இருந்து உங்க வாழ்க்கையை விட்டே போயிடணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். புதிய ஆண்டை எல்லாரும் விரும்புவாங்க. ஆனா ஒரு புது மனுஷனா வாழ்வதுக்கு நிறைய பேர் தயாரா இருப்பாங்களா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். இந்த புத்தாண்டு நம்ம வாழ்க்கையை புதுசா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அது உண்மைதாங்க. ஆனா இன்னொரு உண்மை என்னன்னா, புதிய நாள் காட்டி இல்லனா புதிய ஆண்டு நம்ம வாழ்க்கையை மாற்ற போறதில்ல. ஒரு கடினமான உண்மையிலிருந்து தொடங்கலாம். புதிய ஆண்டு புதிய நான் என்று போடும் பதிவு உங்க பழக்கங்களை மாற்றாது. நீங்களும் நானும் தான் மாற வேண்டும். இந்த உள்ளடக்கம் அதை பற்றி தான். இது ஜனவரியில நல்லா தோன்றிட்டு பிப்ரவரியில மறந்து போகக்கூடாது. இது ஒரு வழிகாட்டியா எடுத்துக்கிட்டு நம்ம நம்மளோட புத்தாண்டு சூப்பரை தொடங்கலாம் வாங்க. இது திட்டமிட்ட நடைமுறைக்கு ஏற்ற மனித மன இயங்குதலின் அடிப்படையில உருவாக்கப்பட்ட நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்ல போற வழிமுறை. இறுதி வரை ஒரு நிமிடமும் மிஸ் பண்ணாம பாருங்க. அப்படி பார்த்தால் நீங்க எதை மாற்ற வேண்டும் என்பதை மட்டும் இல்லாம எப்படி மனம் சோர்ந்து போகாம நடுவுல உங்க கோல்ஸை கைவிடாம உங்களை நீங்களே தடுமாற விடாம மாறுவது எப்படி என்பதையும் ஈஸியா புரியுற மாதிரி சொல்ல போறேன். நடுவில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், அதை தவற விட்டீங்கன்னா ஏன் பலர் பாதியில தங்களோட கோல்ஸை கைவிடுறாங்க என்பதுக்கான பதிலை மிஸ் பண்ணிடுவாங்க. புதிய நீ ஏன் பெரும்பாலானவர்களுக்கு தோல்வி அடைகிறது? ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தீர்மானம் எடுக்கிறாங்க. சீக்கிரம் எழுந்திருப்பேன், ஆரோக்கியமா சாப்பிடுவேன், பணம் சேமிப்பேன், டாக்ஸிக் உறவுகளை விட்டு வெளியே வருவேன், தொழில் தொடங்குவேன், ஒழுங்காக இருப்பேன், அப்படியெல்லாம் முடிவெடுப்பாங்க. ஆனா பலருக்கு பிப்ரவரியில மார்ச் வர்றதுக்குள்ள அதே பழக்கம், அதே வாழ்க்கை, அதே காரணங்கள் அப்படின்னு எப்பவும் போல வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் இப்படி நடக்குது? ஏன்னா பெரும்பாலானவங்க விளைவுகளை மாத்த முயற்சிக்கிறாங்க, அடையாளத்தை மாத்துறதுக்கு இல்ல. அவங்க காலை ஐந்து மணிக்கு எழுந்திருப்பேன், பத்து கிலோ குறைப்பேன், அதிகமா சம்பாதிப்பேன் இப்படிலாம் சொல்வாங்க. ஆனா ஒருபோதும் இதெல்லாம் இயல்பாக நடக்க நான் எந்த மாதிரி மாறணும் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. முப்பத்தி ரெண்டு வயதான ரவி உடற்பயிற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு. ஐந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு ஜனவரியும் உடற்பயிற்சி நிலையத்துல சேர்ந்தாரு. ஆனா ஒரு ஒரு தடவையும் ரெண்டு மாதத்துல விட்டுட்டாரு. இப்படித்தான் பல பேர் பண்றாங்க. ஏன்? உடல் ஆரோக்கியத்தை மதிக்கும் மனிதராக அவர் மாறல. அவருக்கு பயிற்சி என்பது தண்டனை போல இருந்தது. அதனாலதான் கடந்த ஆண்டு அவர் அவரோட மைண்ட் செட்டை மாத்தினார். அதிக அழுத்தம் இல்லாம பத்து நிமிடம் நடை, இத தினமும் தவறாம கடைபிடிக்கணும் அப்படின்னு. ஆறு மாதம் கழிச்சு மோட்டிவேஷன் இல்லாமலேயே இந்த பழக்கத்தை தொடர்ந்தார். புதிய நீங்கள் அடையாளத்திலிருந்து தொடங்க வேண்டும், அதீத முயற்சியிலிருந்து இல்லை. புதிய உங்களை வடிவமைக்கும் சீக்ரெட் இதுதான். உண்மையான மாற்றத்திற்கு நீங்க ஐந்து அடுக்குகளை மாத்தணும். ஒன்று அடையாளம், இரண்டு சுற்றுச்சூழல், மூன்று பழக்கங்கள், நான்கு உணர்ச்சி மாதிரிகள், ஐந்து உள்மன பேச்சு. அடையாள மாற்றம் என்பது நீங்க யாராக மாறுறீங்க, நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை விட முக்கியமான கேள்வி, இந்த ஆண்டில் நான் எந்த மனிதராக மாறுகிறேன்? இது அறிவியல். நீங்க யாரென்று நம்புகிறீர்களோ அதுக்கு மட்டும்தான் உங்க மூளை ஒத்துப்போக முயற்சிக்கும். பழைய அடையாளம் நீக்கிட்டு புதிய அடையாளம் கொண்டு வாங்க. உதாரணத்துக்கு, நான் சோம்பேறி அப்படின்றத நான் தினமும் சிறு செயல்கள் செய்வேன் அப்படின்னு மாத்துங்க. நான் பணத்தை சரியாக கையாள மாட்டேன் அப்படின்றத நான் பண மேலாண்மை கற்றுக்கொள்ளப் போகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. எப்போதும் தவறான மனிதர்களை சந்திக்கிறேன் அப்படின்றத நான் இப்போது அமைதியை நான் இப்போது அமைதியை தேர்வு செய்கிறேன், நல்ல மனிதர்கள் என்னை தேடி வருவார்கள் அப்படின்னு மாத்துங்க. ஒரே இரவில மாற்றம் வராது, ஆனா வளர்ச்சிக்கு தேவையான எதிர்ப்பு குறையும். இதுக்கு தான் நம்மள முன்னேற அனுமதிக்கும் நல்ல சுய அடையாளம் வேண்டும். சரி, ஒரு கேள்வி. நம்ம வாழ்க்கையை மாத்துறதுக்கு மன வலிமை தான் எல்லாம்னு நம்புறோமா? அது பாதி உண்மைதான், மீதி உள்ள பாதி சுற்றுச்சூழல். பல பேர் தோல்வி அடைவது பலவீனத்தாலே இல்ல, அவர்களுக்கு ஏற்ற சூழல் இல்லாமையால தான். ஒரு சின்ன செல்ஃப் செக் பண்ணி பாருங்க. உங்க கைபேசி உங்க கவனத்தை வளர்க்குதா இல்ல சிதறடிக்குதா? உங்க வீடு உங்களுக்கு அமைதியை கொடுக்குதா இல்ல கடினத்தை வளர்க்குதா? உங்க உறவுகள் உங்களுக்கு வளர்ச்சியை தருதா இல்ல குற்ற உணர்ச்சியை உருவாக்குதா? பல நேரம் ஒருத்தர் சொல்வார், எனக்கு படிக்க மனசே வரல, நான் சோம்பேறி அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னா, அவரோட கைபேசி எப்போதும் அவர் பக்கத்துல இருக்கும். நோட்டிபிகேஷன்ஸ் நிறைய வரும். அதனால அவர் கவனம் தானா சிதறும். அப்புறம் ஒரு சின்ன மாற்றம் செஞ்சாரு. கைபேசி படுக்கை அறைக்கு வெளியே வச்சுட்டு தலையணை பக்கத்துல புத்தகம் வச்சாரு. இந்த சின்ன மாற்றத்தோட விளைவா அவர் மன வலிமையை பத்தி பேசவே தேவையில்லை. நல்ல பழக்கம் தானா உருவானது. ஒழுக்கத்தை விட டிசிப்ளின் தான் பலம் தரும். இதுதான் உண்மை. பழக்க உருவாக்கம், சிறு வெற்றி பெரிய மாற்றம். நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரே நாள்ல வாழ்க்கையே மாத்தணும்னு நினைக்கிறோம். ஆனா புதிய நீங்கள் உருவாகிறது பெரிய முடிவுகளால இல்ல, சலிப்பா தோன்றும் அளவுக்கு தொடர்ச்சியான சின்ன செயல்களால தான். ஒரு சதவீத விதி என்ன தெரியுமா? தினமும் ஒரு சதவீதம் மேம்பாடு செய்யணும். அதாவது எல்லாம் சரியா செய்யணும் அப்படின்னு இல்ல, சின்னதா இருந்தாலும் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு. உதாரணத்துக்கு கடுமையான கட்டுப்பாடுகள், டயட், ரூட்டீன், திட்டங்கள் இதெல்லாம் ஆரம்பத்துல சூப்பரா இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு போர் அடிச்சிரும். அதே விஷயத்தை இப்படி மாத்துனா, தினமும் ஒரு பழம் சாப்பிடுவேன், ஒரு கிளாஸ் கூடுதல் தண்ணீர் குடிப்பேன், வாரத்தில் நான்கு நாள் வீட்டு சமையல் மட்டும்தான் அப்படின்னு. ஆறு மாசத்துக்கு பிறகு என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. உடலும் மனசும் இரண்டும் லைட்டா மாறி போகும். பழக்க தொடர்ச்சி மெதுவாக தான் வளர்கிறது. ஒரு சின்ன வினா, நீண்ட கால மாற்றத்தை உருவாக்குவது எது? உற்சாகம், கட்டுப்பாடு, அடையாள அடிப்படையிலான பழக்கம், தோல்வியின் பயம். உங்க பதில மனசுக்குள்ளே குறிச்சுக்குங்க. உணர்ச்சி மறுசீரமைப்பு, இது அதிகம் புறக்கணிக்கப்படும் பகுதி. இது ரொம்ப முக்கியமான விஷயம். பழைய உணர்ச்சி முறைமைகளோடு புதிய நீங்கள் உருவாக முடியாது. எனக்கு தகுதி இல்லைன்னு நினைப்பதால, வெற்றியை பயப்படுவதால, அமைதியை விட குழப்பம் பழக்கமா இருப்பதால பல பேர் தங்களை தாங்களே குறைச்சி யோசிக்கிறாங்க.
ஒருத்தர் விஷமான உருவிலிருந்து வெளியே வருவார், ஆனா மீண்டும் அதே மாதிரி மனிதர்களையே சந்திப்பார். காரணம் என்ன தெரியுமா? அமைதி அவருக்கு புதுசு, குழப்பம்தான் அவருடைய பழக்கம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டதும் அமைதி பாதுகாப்பா தோன்ற ஆரம்பிக்கும். உள் பேச்சு மாற்றம் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும் குரல். நீங்க அதிகம் கேட்கும் குரல் யாருடையது தெரியுமா? உங்க சொந்த குரல்தான். உங்க மனதின் மொழிதான் உங்க அடையாளத்தை உருவாக்கும். தோல்வி வரும்போது நான் பயனில்லாதவன்னு சொல்ற குரல் மெதுவா இப்படியாக மாறணும். இந்த முறை என்ன வேலை செய்யல, நான் ஏன் இப்படியே இருக்கேன், இதிலிருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு. மனித வடிகட்டியாக மாறுங்க. எல்லோரும் உங்களோடு வரமாட்டாங்க. உங்க புதிய நீங்க பழைய உங்களால பயன் அடைந்த சிலருக்கு அசௌகரியமாக தோன்றலாம். கேள்விகள் வரும், கிண்டல் வரும், நீ மாறிட்டேன்னு சொல்வாங்க. ஏன்னா வளர்ச்சி சௌகரியத்தை விலை வாங்கும். பாதுகாப்பு பயத்தால தகுதிக்கு குறைந்த இடத்தில் நின்னு போகும் பழக்கம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா திறன்களை மெதுவா மேம்படுத்த ஆரம்பிச்சா வருமானமும் தன்னம்பிக்கையும் சேர்ந்தே வளரும். ஜனவரிக்கு பிறகும் தொடர்வது எப்படி? உற்சாகம் போய்விடும், அமைப்பு மட்டுமே நிலைக்கும். சோ வாரத்திற்கு ஒரு முறை உங்க முன்னேற்றம் எவ்வளோன்னு பாருங்க, எதிர்பார்ப்பை சரி பண்ணுங்க, தவறுகளை மன்னிங்க, அமைதியா மீண்டும் தொடங்குங்க. நான் முன்னாடி கேட்ட அந்த வினாவுக்கான சரியான பதில் அடையாள அடிப்படையிலான பழக்கம்தான். எல்லாத்துல இருந்தும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். மாற்றம் உற்சாகத்தால மட்டும் வராது. அடையாளம், பழக்கம், சூழல், உணர்ச்சி, உள்மன பேச்சு இதெல்லாம் சேர்ந்துதான் மாற்றம் உருவாகும். புதிய ஆண்டு மட்டும் இல்லாம புதிய நீங்களும் தேவை. ஒரே அடியா மாற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா மாறினால் போதும். எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். அது எங்களுக்கு இன்னும் பல நல்ல வீடியோக்களை உங்களுக்காக கொண்டு வரும் ஊன்றுகோலாக இருக்கும். இந்த நாளில் உங்கள் வருகை எனக்கு மிகுந்த சந்தோஷம் அளித்தது. இந்த பதிவு உங்களை நிறுத்தி யோசிக்க வைச்சிருந்தா கருத்துல இந்த ஆண்டு நீங்க எப்படி மாற போறீங்கன்னு எழுதுங்க. அடுத்த காணொளியில பேசலாம். வணக்கம்.